The money which is being allocated to the Northern East Province are not being used, are not allocated.
Point of order.
Uh, if you please kindly, the Honorable Minister, take an action, how much money has been allocated and how much it's not been.
Yeah. This Honorable, may I call upon Doctor Janaka?
අප සමග අද සාකච්ඡා කළා. එතුමාට කතා කිරීමට විපක්ෂයෙන් අදාළ වේලාව තවම ලබා දීලා නෑ කියන එක. ඒ නිසා එතුමා
Samugam நேயர்களுக்கு வணக்கம். பாராளுமன்ற அமர்வு இன்றைய தினம் இடம்பெற்றிருந்தது. இதில் யாழ்ப்பாண மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா தன்னுடைய விவாதத்தை முன்வைப்பதற்கு முயற்சி செய்த போது அவருக்கான நேரம் வழங்கப்பட்டிருக்கவில்லை. இன்றைய தினம் அவருக்கான நேரம் ஒதுக்கப்பட்டிருக்கவில்லை. இருப்பினும் வேறு சில பாராளுமன்ற உறுப்பினர்கள் உரையாற்றிய பொழுது அவர் ஒழுங்கு பிரச்சினைக்காக வழங்கப்பட்ட நேரத்தில் தன்னுடைய விவாதத்தை முன்னெடுப்பதற்கு முயற்சி செய்திருந்தார். இருப்பினும் அவருக்குரிய அந்த முழுமையான அல்லது போதுமான நேரம் வழங்கப்பட்டிருக்கவில்லை. அதிலும் முக்கியமாக அவர் யாழ் போதனா வைத்தியசாலை தொடர்பான பிரச்சினைகளை முன்வைப்பதற்கு தயாராக இருந்தார். அது தொடர்பாகவும் அவருக்கு கிடைத்த அந்த குறுகிய நேர பகுதியிலே அவர் அங்கே கூறியிருந்தார். அது மட்டுமல்ல, கடந்த யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் பல்வேறு குற்றச்சாட்டுக்கள் தொடர்பாக அவர் அங்கே விவாதித்திருந்தார். அது சம்பந்தமாகவும் பாராளுமன்றத்தில் கதைப்பேன் என்று கூறியிருந்தார். மக்களினுடைய குறைகள், குறிப்பாக இந்த சுகாதாரத்துறைக்காக அனுப்பப்பட்டு மீண்டும் திரும்பிய பணம் தொடர்பாக அவர் பல்வேறு கேள்விகளை எழுப்புவதற்கு காத்திருக்கின்றார். பாராளுமன்றத்தில் அதற்கான சந்தர்ப்பம் நாளைய தினம் வழங்கப்படுமா என்று பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். இதேவேளை அவருக்கான அந்த நேரம் குறித்து ஒதுக்கப்படாமை குறித்து சபை முதல்வர் அமைச்சர் பிமல் ரத்நாயக்கவும் தன்னுடைய கரிசனையை இன்றைய தினம் பாராளுமன்றத்திலே வெளிப்படுத்தியிருந்தார்.
Yes, you can speak, Honorable Member.
Uh, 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 I have heard the uh, conversation by the uh, Honorable uh, Member of Parliament. Unfortunately, if you take Northern East Province, the money which is being allocated to the Northern East Province are not being used and are being uh, returned by the uh, responsible officers. That's why the, uh, the blame on the health ministry is being posed all the time. The Northern and Eastern Province are not allocated.
Point of order.
Uh, if you please kindly, the Honorable Minister, take an action and see the in the past years how much money has been allocated and how much it's not been.
Yeah. This Honorable Member, may I call upon Doctor Janaka, Leader of the House?
ගරු නියෝජ්‍ය කතානායකතුමනි, මේක අපිට ඍජුව අදාළ නැති වුණත් පාර්ලිමේන්තුවට බලපාන ප්‍රශ්නයක් නිසා දැන් ඒ ගරු මන්ත්‍රීතුමා අප සමග අද සාකච්ඡා කළා. එතුමාට කතා කිරීමට විපක්ෂයෙන් අදාළ වේලාව තවම ලබා දීලා නැහැ කියන එක. ඒ නිසා එතුමා යම්කිසි පීඩනයකට ලක් වෙලා තිබෙනවා. එතුමාට කතා කරන්න සම්පූර්ණ අයිතියක් තිබෙනවා. විපක්ෂයේ මන්ත්‍රීවරයෙක් වුණත් කවුරු වුණත්. නිසා අපි හිතනවා ඒ නිසා තමයි එතුමා මේ ඇත්තටම පොයින්ට් ඔෆ් ඕඩර්ස් නැති ඒවා මතු කරගෙන මේ කතා කරන්නේ. ඒ නිසා අපි කරුණා කරලා ඉල්ලා හිටිනවා ඔබතුමාගෙන් එතුමා සම්බන්ධව මේ ප්‍රශ්නේ සාකච්ඡා කරලා විසඳන්න කියලා. ඒක අපට විසඳන්න පුළුවන් ප්‍රශ්නයක් නෙමෙයි. ඒක විපක්ෂ නායක විසඳන්න ඕන, නැත්නම් ඔබතුමාලා විසඳන්න ඕන. බොහොම ස්තුතියි.
அரசியல்வாதிகளின் சுகபோக வாழ்க்கைக்காக மக்கள் பணம் வீணடிக்கப்படுவது தொடர்பாக மக்களிடம் பாரிய எதிர்ப்பு காணப்பட்டது. அதேவேளை அதிகளவான பாதுகாப்பு உத்தியோகத்தர்களை வைத்துக்கொண்டு பயணம் செய்வது அரசியல்வாதிகளின் ஓர் இயல்பாகவும் இருந்தது. இந்த அரசியல் கலாசாரத்திற்கு முற்றுப்புள்ளி வைப்பதற்காகவே மக்கள் இந்த அரசாங்கத்திற்கு வாக்களித்திருந்தார்கள் என பாராளுமன்றத்தில் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்திருக்கிறார். இன்றைய தினம் பாராளுமன்றத்தில் உரையாற்றிய போது மேலும் தெரிவித்த அவர், முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்புக்கு எத்தனை உத்தியோகத்தர்கள் வழங்கப்பட வேண்டும் என்று சட்டத்தில் கூறப்படவில்லை. பாதுகாப்பு குறைக்கப்படுவதாக கூறப்படுகிறது. எதற்காக உத்தியோகத்தர்கள் தேவைப்படுகிறார்கள் என்று நான் கேட்க விரும்புகின்றேன். இந்த விடயம் தொடர்பாக ஆராய்ந்து விதப்புரை வழங்க அமைச்சரவையினால் ஓய்வு பெற்ற நீதிபதி சித்திரஸ்ரீ தலைமையில் குழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளது. குறித்த குழுவினால் பலவித விதப்புரைகள் தரப்படுகின்றன. அதில் பாதுகாப்பு தொடர்பான அச்சுறுத்தல் தொடர்பாக நன்கு ஆராயப்பட்ட பின்னர் பாதுகாப்பு வழங்கப்பட வேண்டும் முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு என்று கூறியுள்ளார்கள். தேவையான அளவை விட மேலதிகமாக காணப்பட்டவர்களை நாங்கள் அகற்றியிருக்கிறோம். இது முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவை இலக்காக கொண்டு செய்யப்பட்ட விடயம் அல்ல. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவுக்கு அறுபது போலீசார் மற்றும் இருநூற்றி முப்பத்தி எட்டு பாதுகாப்பு உத்தியோகத்தர்களை வழங்கியிருக்கின்றோம். முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனவுக்கும் அறுபது போலீஸ் உத்தியோகத்தர்களை வழங்கியிருக்கின்றோம். வாகனங்களையும் வழங்கியிருக்கின்றோம். முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ஷவுக்கு நூற்றி ஐம்பத்தி எட்டு உத்தியோகத்தர்களை வழங்கியிருக்கின்றோம். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு நூற்றி பதினேழு பேரை வழங்கியிருக்கின்றோம். முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகாவுக்கு அறுபது போலீஸ் உத்தியோகத்தர்களையும் முன்னாள் முதற்பெண்மணி திருமதி பிரேமதாசவுக்கு பத்து போலீஸ் உத்தியோகத்தர்களையும் வழங்கியிருக்கின்றோம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் முன்னாள் ஜனாதிபதிகளின் பாதுகாப்புக்காக அதிகளவு மக்கள் பணம் செலவழிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவுக்காக முன்னூற்றி இருபத்தி எட்டு மில்லியன் ரூபாய்களை முப்படையினர் செலவழித்திருக்கிறார்கள். போலீசார் முன்னூற்றி இருபத்தி ஏழு மில்லியன்களை செலவழித்திருக்கின்றார்கள். ஜனாதிபதி செயலகம் ஐம்பத்தி ஐந்து மில்லியனை செலவழித்திருக்கிறது. அதன்படி எழுநூற்றி பத்து மில்லியன்கள் கடந்த பதினொரு மாதங்களில் மஹிந்த ராஜபக்ஷவுக்காக செலவாகியிருக்கிறது. முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனவுக்காக முப்படையினர் ஆறு மில்லியன்களை செலவழித்திருக்கின்றார்கள். போலீசார் நூற்றி எண்பத்தி ஐந்து மில்லியன்களையும் ஜனாதிபதி செயலகம் பதினாறு மில்லியன்களையும் செலவழித்திருக்கின்றது. மொத்தமாக இருநூற்றி ஏழு மில்லியன்கள் முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனவுக்காக செலவழிக்கப்பட்டுள்ளன. முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபயவுக்காக முப்படையினர் இருநூற்றி ஐம்பத்தி எட்டு மில்லியன்களையும் போலீசார் பத்தொன்பது மில்லியன்களையும் ஜனாதிபதி செயலகம் பத்து மில்லியன்களையும் செலவு செய்திருக்கின்றது. முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சார்பாக முப்படையினர் பத்தொன்பது மில்லியன்களையும் போலீசார் அறுபது மில்லியன்களையும் ஜனாதிபதி செயலகத்தினர் மூன்று மில்லியன்களையும் கடந்த மூன்று மாதங்களிலே செலவு செய்திருக்கின்றார்கள் என்று பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் பாராளுமன்றத்தில் உரையாற்றிய போது மேலும் தெரிவித்திருக்கின்றார். நாளைய தினம் மீண்டும் பாராளுமன்ற அமர்வுகள் இடம்பெற காத்திருக்கின்றன. மிகுதி விவாதங்கள் நாளைய தினம் தொடரவிருக்கின்றன. samugam ஊடகத்தில் நேரலையாக நீங்கள் இந்த பாராளுமன்ற அமர்வுகளை தமிழில் காண முடியும் என்பதனை இங்கே நினைவுபடுத்திக் கொள்கின்றோம். மற்றும் ஒரு செய்தியில் சந்திக்கலாம். நன்றி நேயர்களே.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.